யாழில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது தாக்குதல், மூவர் சந்தேகத்தில் கைது. தபால் மூலம் போதைப்பொருள் கடத்தல், அதிரடியாக இருவர் கைது. இலங்கையில் கைது செய்யப்படும் இந்தியர்கள் பலுக்கும் கண்டனங்கள். இலங்கை குறித்து கவலை வெளியிட்ட ஐக்கிய நாடுகள் பேரவை. முல்லைத்தீவில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர், 17 வயது இளைஞன் கைது. திருமண வைபவத்திற்கு சென்ற குடும்பம் வனப்பகுதியில் மீட்கப்பட்ட 4 வயது குழந்தை. புலம்பெயர்ந்தோரை திருப்பி அனுப்பியுள்ள ஜெர்மனி. ஈரானில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். யாழ்ப்பாணம் மாவட்ட ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மூவர் சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று தினம் அச்சுவேலி காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் அச்சுவேலியில் ஊடகவியலாளர் ஒருவரின் இல்லத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டி மற்றும் வீட்டிலிருந்த உடைமைகளுக்கு மர்ம கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றிருந்தது. இவ்வாறு தாக்குதல் நடத்திய குழுவினரை அழைத்து வந்து ஊடகவியலாளரின் வீட்டை அடையாளம் காட்டியவர் மற்றும் தாக்குதல் மேற்கொண்ட இருவர் என மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து யார் தலைமையில் எதற்காக இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட குழுவுக்கு வெளிநாடு ஒன்றிலிருந்து பணம் வந்துள்ளது என்றும் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை ஊடகவியலாளர் பிரதீபனின் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதை கண்டித்து இன்று யாழ் பிரதான பேருந்து நிலையம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. தபால் மூலம் பரிமாற்றப்பட்ட கசிஸ் போதைப் பொருளுடன் இருவர் திம்புளை பத்தனை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த தகவலை அடுத்து நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து 5 கிராம் 900 மில்லி கிராம் கசீஸ் எனும் போதைப் பொருள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திம்புளை பத்தனை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி நுழைந்த குற்றச்சாட்டில் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 182 இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை ஸ்ரீலங்கா கடற்படையினர் வெளியிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இந்திய கடற்றொழிலாளர்களிடமிருந்து 24 மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். வங்கக்கடலில் கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான 2 மாத தடை கடந்த 15ஆம் தேதி முடிவடைந்தது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்றொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் நேற்று முன்தினம் 4 இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த ஆண்டின் முதல் அரையாண்டில் மாத்திரம் சுமார் 182 கடற்றொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தமிழக கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டமை தொடர்பில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளார். தமிழக கடற்றொழிலாளர்களுக்கு எதிரான சிங்கள படையினரின் இந்த அத்துமீறல் கடுமையாக கண்டிக்கத்தக்கது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கரின் இலங்கைக்கான பயணத்தின் போது தமிழக கடற்றொழிலாளர்களுக்கான பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் சிக்கன நடவடிக்கைகளில் தாக்கம் குறித்து ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் கவலை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற மனித உரிமைகள் பேரவையின் 56வது அமர்வில் உலகளாவிய ரீதியிலான புதுப்பிப்புகளை வழங்கி உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் பேரண்ட பொருளாதார நிலைமை மேம்பட்டுள்ள நிலையில் பொருளாதார நெருக்கடியின் தாக்கங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய சிக்கன நடவடிக்கைகள் ஏழ்மையான மற்றும் ஏற்கனவே ஓரங்கட்டப்பட்ட குழுக்களை அதிகம் பாதிக்கின்றன. 2021 மற்றும் 2023 இடையில் வலிமை விகிதம் 13.1 முதல் 25.9% வரை இரட்டிப்பாகியுள்ளதாகவும் அடுத்த சில ஆண்டுகளில் இந்த நிலை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்ஸ்பாம் அமைப்பின் கூற்றுப்படி இந்த தசாப்தத்தின் தொடக்கத்திலிருந்து உலகின் 5 பணக்கார பில்லியனர்களின் செல்வம் இரட்டிப்பாகியுள்ளது. அதே நேரத்தில் மனிதகுலத்தில் 60% பேர் ஏழையாக மாற்றப்பட்டுள்ளனர். 2019 இருந்ததை விட 4.8 பில்லியன் மக்கள் ஏழ்மையில் உள்ளனர் என்றும் உலகளவில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான செல்வ இடைவெளி 100 டிரில்லியன் அமெரிக்க டாலர்களாக விரிவடைந்துள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். முல்லைத்தீவு பகுதியொன்றில் உந்துருளி விபத்தில் காயமடைந்த 27 வயதுடைய இளைஞன் ஒருவர் சிகிச்சை பலனின்றி 17/6/2024 அன்று உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் ஒட்டுசுட்டான் முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 10/6/2024 தேதி அன்று இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முத்தையன்கட்டு பகுதியில் கூலி வேலை செய்து வந்த குறித்த குடும்பஸ்தர் வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை 17 வயதுடைய இளைஞன் ஓட்டிச் சென்ற உந்துருளி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். விபத்தில் இளம் குடும்பஸ்தர் படுகாயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். வவுனியாவை பிறப்பிடமாக கொண்டு முள்ளியவளையில் வசித்து வந்த 27 வயதுடைய சிறிஸ்காந்தராசா அரவிந்தன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
விபத்தினை ஏற்படுத்திய 17 வயதுடைய இளைஞனும் காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். நோர்வூட்டங்கள் வனப்பகுதியில் இருந்து 4 வயது குழந்தையொன்று பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. லக்சபானா பகுதியிலிருந்து டகன் தோட்டப்பகுதிக்கு திருமண வைபவம் ஒன்றுக்கு குறித்த ஆண் குழந்தையை அவருடைய பெற்றோர்கள் அழைத்து வந்திருந்தனர். குறித்த குழந்தை விளையாடிக் கொண்டிருந்த நிலையில் திடீரென குழந்தை மாயமானதை தொடர்ந்து நேற்று மாலை நோர்வூட் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தனர். முறைப்பாட்டுக்கு அமைய போலீசாரும் பொதுமக்களும் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது குறித்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த CCTV camera காட்சிகளின் உதவியோடு குழந்தை மீட்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட குழந்தை பாதுகாப்பாக டிக்கோயா கிளங்கன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு குழந்தை காணாமல் போன சம்பவம் தொடர்பில் நோர்வூட் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெர்மனி நாட்டுக்குள் சட்டவிரோதமாக உள்நுழைந்த ஆப்கானிஸ்தான் நாட்டினை சேர்ந்த ஒரு குடும்பத்தினரை போலந்துக்கு திருப்பி அனுப்பியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 5 பேர் அடங்கிய ஆப்கானிஸ்தான் குடும்பம் ஒன்று தாங்கள் புகலிடம் கூறியிருந்த போலந்து நாட்டிலிருந்து ஜெர்மன் எல்லையை கடந்து ஜெர்மனிக்குள் நுழைந்துள்ளது. இதன்போது அவர்களிடம் தேவையான ஆவணங்கள் எதுவும் இல்லாததால் அவர்களை ஜெர்மன் அதிகாரிகள் மீண்டும் போலந்து நாட்டுக்கே திருப்பி அனுப்பிவிட்டதாக ஒரு செய்தி வெளியானது. இது தொடர்பில் உடனடியாக போலந்து நாடு அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் ஜெர்மன் போலீசார் வெளிநாட்டவர்களை போலந்துக்கு திருப்பி அனுப்பியது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு கொள்கைகளையும் இடமாற்ற சட்டத்தையும் மீறும் செயலாகும். இப்படி ஏமன் அதிகாரிகள் தன்னிச்சையாக ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து போலந்து பிரதமரான டொனால்ட் டஸ்க் தான் இதை ஏற்றுக்கொள்ள இயலாத சம்பவம் தொடர்பாக ஜெர்மன் சேன்சலரான ஓலாப் சோல்டுடன் விவாதிக்க இருப்பதாக கூறியுள்ளார். ஜெர்மன் அதிகாரிகள் அந்த ஆப்கானிஸ்தான் குடும்பத்தை போலந்துக்குள் திருப்பி அனுப்புவதன் நோக்கம் குறித்து தங்களுக்கு தெரிவிக்கவில்லை என போலந்து அதிகாரிகள் புகார் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் அந்த குடும்பத்தினரை போலந்து அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதற்காக நாங்கள் போலந்து அதிகாரிகளை தொடர்பு கொள்ள முயன்றும் பல மணி நேரத்துக்கு போலந்து தரப்பிலிருந்து எந்த பதிலும் பெறாததால் அந்த குடும்பத்தை போலந்து எல்லைக்குள் அனுப்பிவிட்டதாக ஜெர்மன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் நாட்டின் வடகிழக்கு நகரமான காஷ்மீரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 4 பேர் உயிரிழந்ததுடன் 120 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவில் 4.9 ஆக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் நாட்டின் நேரப்படி மதியம் 1:24 மணிக்கு ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன்போது கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் குறித்த பகுதியிலிருந்து வெளியேறிய நிலையில் சில இடங்களில் கட்டிடங்கள் இடிந்து விழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2003ஆம் ஆண்டு ஈரானின் தென்கிழக்கு நகரமான பாமில் ஏற்பட்ட 6.6 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தால் 31,000க்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.